அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நெருப்பு சிதறும், நெருப்பு சிதறும் பூ, கண்கவர் ஜாலம் காட்டும் பூ, அது என்ன பூ சொல்லுங்கள் மக்களே. இனிய காலை வணக்கம் சுதா சிஸ்டர். மத்தாப்பு சொல்றீங்கோ? ஆமாம், மத்தாப்பு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த சுதா சிஸ்டர் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. சுமதி என் பெயர். ஓ Sudha sister, okay okay Sumathi, மறந்துட்டேன் மறந்துட்டேன், மன்னிக்கவும் சுமதி சிஸ்டர். படீரென வெடிக்கும் பட்டாசு அல்ல, பறந்து விரிந்து ஓடும் விமானமும் அல்ல, அது என்ன? நீங்கள் அனைவருமே தாராளமாக உங்கள் பதிவுகளை பதிவு செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக நீங்கள் பதிவு செய்யலாம். மறக்காம நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. மக்களே, இது என்ன ஆடு வருது அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஒன்று ரெண்டு வாட்டி அப்படி வரும், அதுக்கப்புறம் நமக்கு நார்மலாக நல்லா கூலாக ப்ளே செய்யலாம். Okay, don't worry, be happy. Okay மக்களே.
நன்றி. ஐயோ, சுமதி சிஸ்டர், ஓகே, பலூன் சொல்றீங்கோ. ஆமாம், பலூன் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. கைக்குள் வரைபடம், நம்பினோர்க்கு அது வாழ்க்கை நிலவரம், அது என்ன? கைக்குள் வரைபடம், நம்பினோர்க்கு அது வாழ்க்கை நிலவரம், அது என்ன? என்னவாக இருக்கும் மக்களே? ஆஹா, உங்களுக்கு தெரியுமா? ஆ, சுமதி சிஸ்டர் கைரேகை சொல்றீங்க. திலகா திலகா சிஸ்டர், இனிய காலை வணக்கம் திலகா சிஸ்டர். நீங்க ரேகை சொல்றீங்க. ரேகையா கை ரேகையா? மக்களை நீங்க கவலைப்படாதீங்க, என்னடா ஆடா வந்துட்டு இருக்கு அப்படின்னு. நமக்கு நேற்றுக்கு ஃபுல்லாகவே லைவ் போடல. அப்போ இந்த ஆப்புக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். அந்த ரெஸ்ட்னால வந்த சோதனை தான் இது. அதனால் don't worry be happy. ஒரு ரெண்டு மூணு ஆடு வரும், அதுக்கப்புறம் அது சரியாகிவிடும். ஓகே, கை ரேகை ரேகை போட்டு பார்ப்போம். ஆமாம் மக்களே, நீங்கள் சொன்ன கைரேகை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்து உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இப்பொழுது நமக்கு அடுத்த கேள்விக்கு செல்ல இருக்கின்றோம். அடுத்த கேள்வி ஒரு நல்ல ஒரு கேள்விதான், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். என்ன என்று பார்ப்போமா? வாருங்கள், இதோ கேள்விக்குள் போகலாம். வம்பு சண்டைக்கு இழுத்தாலும் வாசல் தாண்ட மாட்டான், அவன் யார்? யாருங்க வம்பு சண்டைக்கு இழுத்தாலும் வாசல் தாண்ட மாட்டான், அது யாராக இருக்கும்? ஆ? இது நம்ம உடல் உறுப்பில் இருக்கும் ஒன்று என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இதற்கு ஆன்சர் நமக்கு ஷோ ஆகாது. நம்ம கூகுளில் வந்து இந்த வேர்டு வந்து டெலிட் ஆகிடும். அதனால மக்களே, நீங்கள் அனுப்பி இருக்கீங்க. ரெண்டு கமெண்ட் நமக்கு வந்து இருக்கு. ரெண்டு கமெண்ட் வந்த கமெண்ட் நமக்கு டெலீட் ஆகிருக்கு. மக்களை, நீங்கள் என்ன சொல்லி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் நாக்கு தான் சொல்லி இருப்பீங்க. அதனால நாம் இப்போ நாக்கு போடலாம். ஆமாம் மக்களே, நாக்கு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே. இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக.
அனைவரும் மார்னிங் சாப்பிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த தெம்போடு நீங்கள் தாராளமாக பதில் சொல்லலாம். இது உங்களுக்காக அடுத்த கேள்வி. ஆண்டுக்கு ஒரு முறை பிறப்பேன், நாளுக்கு ஒரு முறை இறப்பேன், அது என்ன? என்னங்க, ஆண்டுக்கு ஒரு முறை தான் பிறக்குதான், ஆனால் ஒவ்வொரு நாளும் இறந்துட்டே இருக்கு, அது என்னவாக இருக்கும்? மக்களை பார்க்குற நீங்கள் தாராளமாக நம்மளுடைய இந்த லைவுக்கு ஒரு லைக்கு கொடுக்கலாம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் லைக் விழும். நீங்களும் பண்ணுங்க மகளே. திலகா சிஸ்டர் நாட்காட்டி சொல்கிறீங்கோ, நம்ம சுமதி சிஸ்டர் நாட்காட்டி சொல்கிறீங்கோ. ஹரிதிக் ஹரிதிக் பிரதர் இனிய காலை வணக்கம். நிஷன் மியூசிக்கல்ஸ் நாட்காட்டி சொல்றீங்கோ. நாட்காட்டி என்பது சரியாக இருக்குமா? போட்டு பார்ப்போம். ஆமாம், முற்றிலும் சரி. நாட்காட்டி என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். முத்தம்மாள் ஜெயா, முத்தம்மாள் ஜெயா சிஸ்டர் இனிய காலை வணக்கம். உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சரியாக பதில் அளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி, செல்லலாம் நேராக. நீல நிற மேடையிலே கோடி மலர் கிடக்குது, எடுப்பாரும் இல்லை தொடுப்பாரும் இல்லை, அது என்ன? என்னவாக இருக்கும் மக்களே? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கார்த்திக் பிரதர் ஹரிதிக், என்ன ஹரிதிக் ஹரிதிக் பிரதர் விண்மீன் சொல்றீங்கோ. நம்ம திலகா சிஸ்டர் நட்சத்திரம் சொல்றீங்கோ. கீதா சிஸ்டர் நட்சத்திரம் சொல்றீங்கோ. இன்னும் சுமதி சிஸ்டர் விண்மீன் சொல்றீங்கோ. கவிதா சிஸ்டர் இனிய காலை வணக்கம் கவிதா சிஸ்டர். முத்தம்மாள் சிஸ்டர் விண்மீன் சொல்றீங்கோ. நம்ம எம் சேகர் பிரதர் இனிய காலை வணக்கம். நட்சத்திரம், நட்சத்திரமா விண்மீனா? நட்சத்திரம் தான் விண்மீனா? சரி, விண்மீனின் போட்டு பார்ப்போம்.
ஆமா மக்களே, விண்மீன்கள் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி. செல்லலாம் நேராக. நமக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த மாதிரி ஆட் வரும். அதுக்கப்புறம் இது காணாமலே போய்விடும். நமக்கு இடையூறு இல்லாமல் கேள்விகளுக்கு பதிலளிக்கலாம். மதுரை சமுக்காளம் மடிக்கவே முடியல, அது என்ன? சுகந்தி சிஸ்டர், இனிய காலை வணக்கம் சுகந்தி சிஸ்டர். விண்மீன் தான் அக்கா. ஆமாம், விண்மீன்கள் என்பது முற்றிலும் சரியான பதில். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சுகந்தி சிஸ்டர் வானம் சொல்றீங்கோ. முத்தம்மாள் சிஸ்டர் வானம் சொல்றீங்கோ. நம்ம வேலு முருகன் பிரதர் இனிய காலை வணக்கம். ஸ்கை சொல்றீங்கோ. பர்பிள் ஃப்ளவர் பிரதர் இனிய காலை வணக்கம். கீதா சிஸ்டர் வானம் சொல்றீங்கோ. கவிதா சிஸ்டர் ஹாய், இனிய காலை வணக்கம். சுமதி சிஸ்டர் வானம் சொல்றீங்கோ. எம் சேகர் பிரதர் வானம் சொல்றீங்கோ. இன்னும் வானம் சுமதி சிஸ்டர் வானம். சந்திரசேகரன் பிரதர் இனிய காலை வணக்கம். நேற்று தங்களது சேவை பார்க்க இயலவில்லை ஏன்? நேற்று சந்திரசேகரன் பிரதர் நான் லைவுக்கு வரல, அதனால் தான் இப்பொழுது இதில் ஆடாக வந்து கொண்டு இருக்கின்றது. நேற்று ஃபுல்லாகவே நான் லைவுக்கு வரல, மன்னிக்கவும், சிறிது வேலையாக இருந்து விட்டேன். வானம் போட்டு பார்ப்போமா மக்களே? ஆமாம், வானம் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி. செல்லலாம் நேராக. மக்களே, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லைவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் நமக்கு லைக் விழும் மக்களே. மறக்காம டபுள் டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சின்ன பெட்டிக்குள் சிறை இருப்பான், வெளியே வந்தால் ஒளி கொடுப்பான், அவன் யார்? என்னவாக இருக்கும் மக்களே? சுமதி சிஸ்டர் தீப்பெட்டி சொல்றீங்கோ. தீப்பெட்டி. சின்ன பெட்டிக்குள் சிறை இருப்பான், வெளியே வந்தால் ஒளி கொடுப்பான், அவன் யார்? தீப்பெட்டியா? தீப்பெட்டி சரியாக இருக்குமா? சரி, சரியா தவறா என்று நாம் போட்டு பார்க்கலாம். ம் கீதா சிஸ்டர் சரிதான் சொல்றீங்க, அப்படியா? சரி, போட்டு பார்ப்போம். பாண்டா அஸ்வின் பிரதர் இனிய காலை வணக்கம். நிறைய பேர் தீப்பெட்டி சொல்லியிருக்கீங்க, ஆனால் நிறைய பேரோட கமெண்ட் வந்து நமக்கு டெலீட் ஆகியே வருகிறது. அதனால் யார் சொல்கிறீங்க சொல்லியிருப்பீங்கன்னு எனக்கு கணிக்க முடியலை. ஒன்று ரெண்டு ஆன்சர் தான் நமக்கு டெலீட் ஆகாமல் வந்திருக்கு. தீப்பெட்டி போட்டு பார்ப்போம்.
ஆனா தீப்பெட்டிக்கு தீ எங்க? என்னோட கண்ணுக்கு தான் தெரியலையா? உங்களுக்கு தெரியுதா தீ இருக்கா? தீப்பெட்டிக்கு தீ இருக்கா? பிரேம்குமார் பிரதர், இனிய காலை வணக்கம் பிரேம்குமார் பிரதர். ஆமாம் மக்களே, முற்றிலும் உண்மை. முற்றிலும் உண்மையா? முற்றிலும் உண்மையா அல்லது முற்றிலும் பொய்யா என்று நாம் இங்கே நமக்கு போட்டே பார்க்கலாம். ஆனால் எனக்கு தீ தெரியவில்லையே, உங்களுக்கு தீ தெரிகிறதா? ம் ஆனால் தீப்பெட்டி அல்ல, முத்து என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஏனென்றால் நிறைய கமெண்ட் நமக்கு டெலிட் ஆகி வந்திருக்கின்றது. எப்படி முத்து என்று போட்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஓகே மக்களே, இப்பொழுது அடுத்த கேள்விக்கு செல்லலாம் நேராக. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. சந்திரசேகரன் பிரதர் சரி. ஆஹா, கீதா சிஸ்டர், நீங்கள் எப்போதுமே சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய குழுக்களின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, லட்சியம் எல்லாமே. அந்த மூன்று கோடு அணிந்தவன் தாவி குதிப்பதே கொள்ளை அழகு, அது என்ன? பிரேம்குமார் பிரதர் அனில் சொல்றீங்கோ. நம்ம பர்பிள் ஃப்ளவர் சிஸ்டர் அனில் சொல்றீங்கோ. கீதா சிஸ்டர் அனில் சொல்றீங்கோ. சுமதி சுமதி தான், சுமதி சிஸ்டர், சுமதி சிஸ்டர் அனில் சொல்றீங்கோ. இன்னும் முத்தம்மாள் சிஸ்டர் அனில் சொல்றீங்கோ. நான் முத்துன்னு சொல்லி இருக்கேன் அக்கா, நீங்க படிக்கவில்லை. அதான் சுகந்தி சிஸ்டர், நமக்கு நிறைய கமெண்ட் வந்து நீங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். நிறைய கமெண்ட் வந்து நமக்கு டெலிட் ஆகி வந்தது. அப்போ யார் என்ன கமெண்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரே ஒருத்தர் மட்டும் தீக்குச்சின்னு என்ன போட்டிருந்தாங்க, அது மட்டும்தான் நமக்கு வந்தது. முத்துன்னு ஆன்சர் யாரோட ஆன்சருமே நமக்கு ஷோ ஆகலை. மன்னிக்கவும் சுகந்தி சிஸ்டர், நம்மளோட மிஸ்டேக்கு கிடையாது, நம்ம sister mistake. Okay, purple flower sister, இன்னும் சுமதி சிஸ்டர், சுகந்தி சிஸ்டர் எல்லாருமே அனில் சொல்றீங்க. சந்திரசேகரன் பிரதர் அனில் சொல்றீங்கோ. அனில் போட்டு பார்ப்போம். ஆமாம், அனில் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஹாலீஸ்வரி சிஸ்டர், இனிய காலை வணக்கம் ஹாலீஸ்வரி சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். காலை வணக்கம். நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா காளீஸ்வரி சிஸ்டர்? இது உங்களுக்காக அடுத்த கேள்வி மக்களே. ஆஹா மக்களே, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. என்னடா நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஆன்சர் பண்ண இருக்க நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஆடாகவே வருகிறதே அப்படி என்று எனக்கும் கொஞ்சம் அப்படித்தான் தெரிகிறது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே, இது சிறிது நேரத்தில் காணாமல் போய்விடும். கருப்பர்கள் கூட்டம் சீப்பை கண்டால் ஓட்டம், அது என்ன?
சுந்தரவல்லி சிஸ்டர் ஹாய், இனிய காலை வணக்கம். பிரேம்குமார் பிரதர் பேன் சொல்றீங்கோ. நம்ம பர்பிள் ஃப்ளவர் சிஸ்டர் பேன் சொல்றீங்கோ. முத்து மாரி சிஸ்டர் ஹாய், இனிய காலை வணக்கம். இன்னும் ஒரு யாரோ ஒரு ரெண்டு கமெண்ட் வந்து டெலிட் ஆகி டெலிட் ஆகி நமக்கு ரெண்டு கமெண்ட் இல்லை, நிறைய கமெண்ட் தொடர்ந்து நிறைய கமெண்ட் நமக்கு டெலிட் ஆகி வருகிறது. அதனால நான் இந்த கேள்விக்கு வந்து யார் ஆன்சர் பண்ணி இருக்கீங்கன்னு நான் ரீட் பண்ணல. அப்புறம் ரீட் பண்ணாதவங்க வருத்தப்படுவாங்க, பேர் சொல்லாதவங்க. அதனால நீங்கள் நிறைய கமெண்ட் பேனுன்னு பேன் என்று வந்திருக்கின்றது. அப்போ பேன் என்று போட்டு பார்ப்போம். ஆமாம், பேன் என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். மக்களே, மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நாம எப்போ லைவ் வந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்க தாராளமாக வந்து நம்ம நமக்கு சப்போர்ட் செய்யலாம், டைம் பாஸ் பண்ணலாம். அதனால மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. விளம்பர தொல்லை. ஆமாம் சந்திரசேகரன் பிரதர், நாம் நேற்று லைவ் போடவில்லையா, அதனால இப்பொழுது தொடர்ந்து வருகின்றது. சிறிது நேரத்தில் சிறிது நேரம் வரும், அதுக்கப்புறம் வராமல் போய்விடும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கள் மக்களே. ஆடு வரலைன்னா நல்லா இருக்கும். ஆமாம், இதுவரைக்கும் அப்படித்தான் இருந்தது, ஆடு வராமல் தான் இருந்தது. ஆனால் நேற்று ஃபுல்லாகவே நான் லைவ் போடவில்லை, அதனால் அது போடாமல் இருந்துட்டு போடும்போது ஆடு வருது. மன்னிக்கவும் மக்களே. என்ன சொல்கிறீங்க? மிளகு, பர்பிள் ஃப்ளவர் சிஸ்டர் மிளகு சொல்கிறீங்கோ. நம்ம பைண்டிங் அஜித் பிரதர், இனிய காலை வணக்கம் அஜித் பிரதர். சுமதி சிஸ்டர் மிளகு சொல்கிறீங்க, சந்திரசேகரன் பிரதர் மிளகு சொல்கிறீங்கோ, இன்னும் காளீஸ்வரி சிஸ்டர் மிளகு சொல்கிறீங்க. மிளகு போடுவோம். ஆமாம், மிளகு என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. மக்களே, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணால் நம்ம இந்த லைவுக்கு லைக் விழும். மறக்காம டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க மக்களே. பாலை போல பூ பூக்கும், பார்த்தவர்க்கு விருப்பூட்டும், தலையிலே சூடாதது தரணிதனிலே என்ன பூ? சொல்லுங்க மக்களே, என்னவாக இருக்கும்? பாலை போல பூ பூக்குமாம், பார்த்தவர்க்கு விருப்பூட்டும், தலையிலே சூடாதது. ஆனா தலையில சூடாத பூங்க. சுமதி சிஸ்டர் வாழைப்பூ சொல்றீங்கோ. ஆஹா, அப்படியா? வாழைப்பூ சரியாக இருக்குமா? நம்ம பர்பிள் ஃப்ளவர் சிஸ்டர் வாழைப்பூ சொல்றீங்கோ. என்ன சுமதி சிஸ்டர் வாழைப்பூ சொல்றீங்கோ. என்ன சுகந்தி சிஸ்டர் வாழைப்பூ சொல்றீங்கோ.
Sumathi sister, Suganthi sister, Sumathi sister வாழைப்பூ சொல்கிறீங்க. இன்னும் Kaleeswari sister, Chandrasekaran brother, Chandrasekaran brother சிரிப்புவா? ஆனால் பாழி போல பூ பூக்குன்னு அங்கே இருக்கேன். ஆ வாழைப்பூவா சிரிப்புவா? போட்டு பார்ப்போம் நாம எது சரி என்று. ஆமாம், வாழைப்பூ என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள், மிக்க மகிழ்ச்சி. இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. அம்முக்குட்டி சிஸ்டர், இனிய காலை வணக்கம் அம்முக்குட்டி சிஸ்டர், உங்களை அன்போடு வரவேற்கின்றோம் நம்மளுடைய குழுக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. சும்மா இருக்காது, சொல்லவும் தெரியாது, அது என்ன? என்னவாக இருக்கும் மக்களே? சும்மா இருக்காது, சொல்லவும் தெரியாது, அது என்ன? இலையா? ஃப்ளவர் சிஸ்டர், இலையா? இலை, இலையா? இலை எப்படி இருக்கும்? ஆனா ஈக்கு ஈ இருக்கு, அதுல இலைக்கு ஈ இருக்கிறதா தெரியவில்லை. சுமதி சிஸ்டர் டெலிட் பண்ணிட்டீங்களா? ஓகே. ஹரி பிரதர், இனிய காலை வணக்கம் ஹரி பிரதர். குழந்தை பர்பிள் ஃப்ளவர் சிஸ்டர், குழந்தை சொல்றீங்கோ. நம்ம பிரேம்குமார் பிரதர் குழந்தை சொல்றீங்கோ. இன்னும் மதுஸ்ரீ, மதுஸ்ரீ சிஸ்டர் இனிய காலை வணக்கம். என்ன காளீஸ்வரி சிஸ்டர், சுகந்தி சிஸ்டர் எல்லாருமே குழந்தை சொல்றீங்க. அந்த குழந்தை என்பது சரியா? சுமதி சிஸ்டர் குழந்தை. ஆமா மக்களே, சந்திரசேகரன் பிரதர் குழந்தை. மக்களே, நீங்கள் சொன்ன அந்த குழந்தை என்பது முற்றிலும் முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சுமதி சிஸ்டர் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். குழந்தை என்பது சரியான பதில்தான். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. கேடயம் உள்ள வீரனுக்கு வாள் இல்லை, அவன் யார்? கேடயம் இருக்கிறதாம், ஆனால் வாள் இல்லை, என்னவாக இருக்கும்? ஆனியா? ஃப்ளவர் ஃப்ளவர் சிஸ்டர் ஆனியா? ஆமை. மதுஸ்ரீ சிஸ்டர் ஆமை. ஆமாம், இப்போ ரெண்டு மூணு கமெண்ட் வந்து டெலீட் ஆகிருக்கு. யாரோட இதுன்னு தெரியல. சில வேர்டெல்லாம் இப்படித்தான் டெலீட் ஆகும். தமிழில் போடும்போது முக்கியமாக அது டெலீட் ஆகிடும். இன்னும் நிறைய கமெண்ட் டெலீட் ஆகி தான் வருகிறது மக்களே. ஆனால் ஆமை என்பது ச நீங்கள் சொல்வது எனக்கு தெரிகிறது. ஓகே, ஆமை என்று போட்டு பார்ப்போம் மக்களே.
ஆமாம், ஆமை என்பது முற்றிலும் சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். இதோ உங்களுக்காக அடுத்த கேள்வி செல்லலாம் நேராக. சித்தூர் சிறு மணலிலே காய்க்கும் கத்திரிக்காய், கூட்டி பார்த்தால் கொம்புக்கு முப்பது காய், அது என்ன? எஸ் ஆர் சங்கர் பிரதர், இனிய காலை வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி லைவ் வீடியோ எப்படி வருது உனக்கு மிஸ்டர் சிஸ்டர்? இந்த மாதிரி வீடியோ நமக்கு செட் பண்ணும்போது வரோங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வராது. ஓகே சுமதி சிஸ்டர், காப்பி செடி, காப்பி செடி அப்படி உண்டா? காப்பி செடின்னு அப்படி ஒரு செடி உண்டா சுமதி சிஸ்டர்? காப்பி செடி, ஓகே. காப்பி செடி ஆன்சர் சரியாக இருக்குமா? பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களை நீங்கள் என்ன சொல்றீங்க? காஃபி செடு, ம் காஃபி செடி, காஃபி செடி, சுமதி சிஸ்டர் காஃபி செடி, காஃபி செடி போட்டு பார்ப்போம். ஆனால் இல்லையே, காப்பி செடி இல்லையே. ஹா, காப்பி, அப்படி காப்பி செடி என்பது சரியான பதில். சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள் மக்களே, வாழ்த்துக்கள். பாலா தம்பி, இனிய காலை வணக்கம் பாலா தம்பி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களா? இதோ மக்களை உங்களுக்காக அடுத்த கேள்வி. சந்திரசேகரன் பிரதர், காப்பி செடி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. ஓகே ஓகே, சரி செய்து விட்டேன் சுமதி சிஸ்டர். மக்களே பார்க்குறேன், நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் நான், உங்களுக்காகவே நான். Don't worry, be happy மக்களே. ஐயையோ, இந்த மாதிரி லோட் ஆகிட்டு இருந்தால் இன்னும் வர்றதுக்கு கஷ்டம் இல்லை. மக்களே, இன்றைக்கு நிறைய இடையூறு வருகிறது, ஏன் என்று தெரியவில்லை. நான் உங்களை பதினோரு மணிக்கு நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. ஆ மறக்க நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் வந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். பாலா தம்பி நமக்கு இன்னும் மறுபடியும் இந்த சேனலில் வந்து இந்த பிரச்சனை வந்துட்டது. அதனால் பதினோரு மணிக்கு நான் வருகிறேன். நீங்களும் வாங்க. ஃப்ரீயாக இருந்தால் மக்களை உ நீங்கள் அனைவரும் வந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எனக்கு தாருங்கள். பார்க்குற நீங்கள் அனைவருமே இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இனிய செவ்வாய்க்கிழமை காலை அன்பு வணக்கங்கள். இன்று நேரமாக லைவ் வந்து விட்டீர்கள், மிக்க மகிழ்ச்சி. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா அக்கா அவர்களே? ஆமாம் சாப்பிட்டேங்க பாலா தம்பி, சாப்பிட்டேன். பூர்ணா சகோதரி இல்லையா, அவங்க வரல. நேற்றைக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க லைவ் போடுங்க லைவ் போடுங்கன்னு. ஆனால் என்னால் தான் லைவ் போட முடியலை. Okay sister, don't worry, be happy. சூப்பராக சொன்னீங்க Sumathi sister, thank you so much. மக்களை மறக்காமல் பதினோரு மணிக்கு வருங்க. பதினோரு மணிக்கு நேரலை இருக்கும் இதே சேனலில் தான். நன்றி மக்களே. அம்மா குட்டி sister bye bye. Sumathi sister okay, thank you sister, thank you Sumathi sister. Chandrasekaran brother thank you so much. சரிங்க அக்கா, நன்றாக ஓய்வெடுங்கள், நல்லா சாப்பிடுங்கள், சந்தோஷமாக இருங்கள். நன்றி பாலா தம்பி. என் அன்பான ரோசா குட்டி எங்கே போனாங்க? லைவ் காணோம், வந்தால் கேட்டேன்னு சொல்லுங்க அக்கா அவர்களே. ஓகே பாலா தம்பி, பதினோரு மணிக்கு மறுபடியும் இருக்கு, வந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். நன்றி மக்களே, நன்றி. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? பிரின்சா சிஸ்டர் நான் சாப்பிட்டாச்சுங்க. பிரின்சா சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போது நம்ம இந்த நேரலையில் கொஞ்சம் இடையூறு இருக்கின்றது, இதை சரி செய்துவிட்டு பதினோரு மணிக்கு வருகிறேன். மறக்காமல் நீங்களும் வாருங்கள், உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். Princess sister thank you so much. Okay அக்கா, ஓகேம்மா, ஓகே பிரின்சஸ்.